ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு முந்தைய நாட்களில் சீதா பிறந்த இடமான நேபாளத்தின் ஜனக்பூரிலிருந்து ஐநூறு பேர் கொண்ட ஊர்வலம் ஆயிரத்தி நூறு பர்ஸ் ராமருக்கு திருமண பரிசாக உத்தேசித்து ayodhya வந்தடைய உள்ளது. ஜனவரி நான்காம் தேதி ஜனக்பூரில் உள்ள ஜானகி மந்திரிலிருந்து ஊர்வலம் தொடங்கி இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜனவரி ஆறாம் தேதி ayodhya வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நகைகள், தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள், உலர் பழங்கள், பாத்திரங்கள், ஆடைகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் அரிசி போன்ற பெரிய அளவிலான உணவு தானியங்கள் போன்ற ஏராளமான திருமண பரிசுகள் இவற்றில் அடக்கம். இந்த பொருட்கள் பாரம்பரியமாக மணமகள் திருமணமாகி தனது கணவருடன் செல்லும்போது பரிசாக வழங்கப்படுகின்றன. இந்த விஜயத்தை ஏற்பாடு செய்த ஜனக்பூர் தமாஷ் அயோத்தியாதாம் பார் யாத்ரா என்ற குழுவின் உறுப்பினர் லலித் ஷா ஜனவரி ஆறாம் தேதி சீதாவின் சொந்த ஊரான ஜனக்பூரில் இருந்து அயோத்திக்கு ராமருக்கு காணிக்கைகளை கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முன்னதாக நடைபெறவுள்ளது. ஊர்வலத்தில் பங்கேற்பவர்கள் இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு ayodhya உள்ளூர் அதிகாரிகள் தங்கும் வசதிகளை தயார் செய்துள்ளனர். மீதமுள்ள பங்கேற்பாளர்களை பல்வேறு தனியார் நிறுவனங்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் ஏற்பாட்டுக்குழு செய்து வருகிறது. ஜனக்பூருக்கும் அயோத்திக்கும் இடையிலான தூரம் நானூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். அவர்களது பயணம் ஜானகி மந்திரில் இருந்து தொடங்கி ஜலேஷ்வர் வரை சென்று இறுதியில் ஒரே இரவில் தங்குவதற்காக பிரகன் சென்றடையும் என்று ஷா குறிப்பிட்டார். சுமார் முப்பது கார்கள் மற்றும் ஐந்து பேருந்துகள் கொண்ட இந்த ஊர்வலம் பரிசு பொருட்களை ஏற்றி செல்லும். அவர்கள் ஜனவரி ஐந்தாம் தேதி ரிக்சால் வழியாக இந்தியாவுக்குள் நுழைய திட்டமிட்டுள்ளனர். பின்னர் கோரக்பூர் மற்றும் பஸ்திபூர் வழியாக அயோத்திக்கு வந்து சேருவதற்கு முன் பெட்டியாவில் மதிய உணவுக்காக நிறுத்துகிறார்கள். ஜனவரி ஆறாம் தேதி காலை எட்டு மணிக்கு கோவில் அறக்காவலர்களிடம் ஆயிரத்தி நூறு பார்களை பிரதிநிதிகள் குழு வழங்க உள்ளது. பாரத பாரம்பரிய வழக்கத்தில் திருமணமாகி கணவன் வீட்டிற்குள் செல்லும் பெண்ணிற்கு கொடுத்து அனுப்பும் சீர்வரிசையை போன்றது இது என நேபாள ராம பக்தர்கள் தெரிவித்துள்ளனர்.